ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் கதை தான் பார்க்க போறோம். அந்த ஊர்லயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் தான் சுந்தரலிங்கம். அவரோட வீட்டுல தான் விடிஞ்சா கல்யாணம். சந்தோஷத்துல இருக்க வேண்டிய எல்லோருமே சோகத்துல இருக்காங்க. காரணம், கல்யாண மாப்பிள்ளையோட தங்கை கற்பழிக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்குறா. அப்படி என்னதான் நடந்தது அப்படிங்கறத இந்த கதையில விரிவா பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போலாம். அந்த ஊரிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர் தான் சுந்தரலிங்கம். அவருடைய மகன் தினேசுக்கு தான் விடிஞ்சா கல்யாணம். எல்லாருமே கல்யாண வேலையில பரபரப்பா வேலைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலதான் சுந்தரலிங்கத்தோட தங்கை மகன் சேரன் தன் மாமாவான சுந்தரலிங்கத்துக்கு கால் பண்றான். அந்த போனை எடுத்து பேசிய சுந்தரலிங்கத்துக்கு இடியா வந்து இறங்குது அந்த செய்தி. உடனே பதட்டத்தோட தன்னோட காரை எடுத்துக்கிட்டு கல்யாண மண்டபத்திலிருந்து வீட்டை நோக்கி வேக வேகமா போறாரு. அங்க அவர் கண்ட காட்சி, 20 வருஷமா ஆசை ஆசையா வளர்த்த தன்னோட மகள் ரத்த வெள்ளத்துல அலங்கோலமா இறந்து கிடந்தத அவரு பாக்குறாரு. பதட்டத்தோடயும் பயத்தோடையும் போலீஸுக்கு கால் பண்றாரு. உடனே போலீசாரும் அங்க வந்து பாக்குறாங்க. கொலையா இல்ல தற்கொலையா அப்படிங்கிற கோணத்துல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இந்த சம்பவத்தை பார்த்தது யாரு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் சேரன் தான் அப்படின்னு சொல்றாங்க. சேரனுக்கு இந்த இரவு நேரத்துல இங்க என்ன வேலை அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. அப்போ சுந்தரலிங்கம் நான் தான் அனுப்பி வச்சேன்னு சொல்றாரு. உடனே போலீசார் சுந்தரலிங்கத்தை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விடிஞ்சா கல்யாணம், அப்படி இருக்கையில உங்களுடைய மகள் அங்க கல்யாண மண்டபத்துல இருக்காம ஏன் வீட்டுல இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சுந்தரலிங்கம் ஏதோ ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால 2 மணி நேரத்துல வந்துடுறேன் அப்பான்னு சொல்லிட்டு கிளம்புனான். ஆனா 4 மணி நேரம் ஆகியும் வராததுனால நான் தான் சேகரை அனுப்பி அங்க என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வர சொன்னேன். போலீசாருக்கு நிறைய சந்தேகங்கள் வர தொடங்குது. இவ்வளவு பெரிய பணக்காரர், இவர் வீட்டுக்கு வாட்ச்மேன் கூடவா இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. உடனே அந்த சந்தேகத்தை கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. வாட்ச்மேன் என்ன ஆனாரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, இங்க இருந்த கூர்காவை கூட காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துலதான் பிரேத பரிசோதனைக்கு அப்புறம் ரிப்போர்ட் வருது. அதுல சுந்தரத்தோட மகள் ரேகாவை கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டதா போட்டிருக்கு. அதுவும் இந்த சம்பவம் இரவு 11 மணியிலிருந்து 12 மணியில நடந்திருக்கும் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கு. உடனே போலீசார் தீவிரமா விசாரணை நடத்துறாங்க.
காணாம போன கூர்க்கா தங்கியிருந்த அறைக்கு போறாங்க. அங்க கூட தங்கியிருந்தவங்கள விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இரவு நேரத்துல கூர்க்கா வந்து தன்னுடைய உடைமைகள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டதா சொல்றாங்க. கூர்க்காவை தேடுற முயற்சியில ஈடுபடுறாங்க போலீசார். ரேகா ஏன் தனியா வண்டியை ஓட்டிட்டு வரணும், அவங்களுக்கு டிரைவர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சுந்தர்கிட்ட கேக்குறாங்க. உடனே சுந்தர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, தன்னுடைய கார் டிரைவர் வராதனாலதான் தனியாவே கார் எடுத்துக்கிட்டு வந்ததா சொல்றாரு. போலீசார் ரேகாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரணை நடத்துறாங்க. அப்பதான் ரேகாவை பத்தி சில உண்மைகள் தெரிய வருது. ரேகாவுக்கு பல ஆண் நண்பர்கள் இருந்திருக்காங்க. ரேகாவுக்கு இரவு நேரத்துல பப்புக்கு போற பழக்கமும் இருந்திருக்கு. அங்க சில ஆண் நண்பர்கள் நெருக்கமா பழக நினைச்சாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து பழக்க வழக்கங்களை உடனே கட் செஞ்சிருக்கா. அது மட்டும் இல்லாம அவங்க கூட பேச கூட மாட்டா அப்படிங்கிற உண்மை தெரிய வருது. ரேகாவோட அறைய அலசி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டும் அதுல ஒரு கைரேகை மட்டும் வித்தியாசமா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரேகாவோட பிளட் குரூப் A positive, அதோட பி பாசிட்டிவ் ரத்தம் கலந்து இருக்கிறது அப்படின்னு ரிப்போர்ட்ல சொல்லப்படுது. உடனே போலீசார் அந்த வீட்டுல 6 சிசிடிவி கேமரா இருக்கிறத பாக்குறாங்க. உடனே அந்த ஃபுட்டேஜ பாக்குறாங்க. அதுல 2 பேர் வீட்டு வாட்ச்மேன மயக்கமடைய செய்யறாங்க. உடனே கேமராக்கள் இருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உடனே மறைஞ்சு மறைஞ்சு வீட்டுக்குள்ள போறாங்க. ஆனா அவங்களோட உருவம் மட்டும் தெரியல, நிழல் மாதிரி தெரியுது. அந்த நிழல் உருவத்தை வச்சு பாக்குறப்போ அது டிரைவரா தான் இருக்கணும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. உடனே சுந்தரலிங்கத்திட்ட கேக்குறாங்க. அவன் கல்யாணம் ஆகாதவன், வயது 28 இருக்கும். அவருடைய அட்ரஸ் போலீஸ் கிட்ட கொடுக்கறாரு. அங்க போய் பாக்குறாங்க. அங்க அவ இல்ல, அவங்க அம்மா தான் இருந்தாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு திருப்பதிக்கு போயிட்டு வரதா சொல்லிட்டு போனவன் 3 நாள் ஆகி இன்னும் வரல, போனும் பண்ணல, அவனுடைய போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. போலீசாருக்கு டிரைவர் மேல சந்தேகம் வருது. முதலாளி மகன் கல்யாணம் இருக்கு, அப்படி இருக்கையில கல்யாணத்துக்கு வராம அப்படி எங்கதான் போயிருப்பான் அப்படின்னு டிரைவர் மேல போலீஸுக்கு சந்தேகம் வந்ததுனால அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீசார் ரேகா அவங்க அம்மா கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உங்க பொண்ணுக்கு நிறைய ஆண் நண்பர்கள் இருந்திருக்காங்க, அவங்க யார் யார் கூடாது பிரச்சனை இருக்குன்னு அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க.
அப்பதான் ஒரு உண்மை தெரியுது. ஒரு டைம் ஏற்காட்டுக்கு டிரைவரை கூட்டிட்டு போனதாகவும் அந்த டிரைவர் தவறா நடந்துக்க முயற்சி பண்ணதுனால கன்னத்துல அரைஞ்சிருக்கா ரேகா. இனிமேல இந்த மாதிரியான தவறு பண்ண மாட்டேன்னு அண்ணன் கிட்டையும் அப்பா கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறான். உடனே ரேகா இவன் ஏற்பட்ட குடும்பம் அப்படிங்கறதுனால மன்னிச்சு விட்டுறான். ஆனா அவங்க அம்மா கிட்டையும் தன்னோட தோழியான சாந்தி கிட்டையும் இந்த உண்மைய சொல்லிடுறான். அடுத்த நாள் காலையில போலீஸ் ஸ்டேஷன்ல தினேஷ் குற்றவாளிய கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே போலீசார் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரேகா இறந்த நேரம் இரவு 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள. ரேகா தனியா கல்யாண மண்டபத்திலிருந்து வீட்டுக்கு வந்ததை கவனிச்ச உங்க டிரைவர் அவளை அடையணும் அப்படிங்கிற ஆசைனாலையும் அவ மேல இருந்த வெறுப்பாலையும் அவளுக்கே தெரியாம அவளுக்கு பின்னாடியே வீட்டுக்கு வந்திருக்கான். வாட்ச்மேனை மயக்கமடைய செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். இவனை பார்த்ததுமே உடனே தன்னுடைய அப்பா செல்லுக்கு 11 மணிக்கு கால் பண்ணியிருக்கான் ரேகா. அந்த நேரத்துலதான் அப்பா போன் தினேஷ் வச்சிருந்ததால தன்னுடைய தங்கை இந்த நேரத்துல கூப்பிட்டதை பார்த்துட்டு திரும்பி கால் பண்ணியிருக்கான். ஆனா ரிங் போயும் கால் எடுக்கல. உடனே தினேஷ் கல்யாண மண்டபத்திலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போறான். அங்க அவன் கண்ட காட்சி, தன்னோட தங்க ரத்த வெள்ளத்துல அலங்கோலத்துல கிடக்கிறத பாக்குறான். அதுக்கு பக்கத்துல அந்த டிரைவர் இருக்கிறதையும் பாக்குறான். உடனே டிரைவரை கொலை செஞ்சு அந்த பாடிய கூர்க்கா உதவியோட அங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க. அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு போலீசார் சொல்ல உடனே தினேஷ், ஆமா நான் சிங்கப்பூரில் ஆக்மெட்டிக் ரியாலிக் ப்ராஜெக்ட் தான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதன் உதவியோட தான் டிரைவர் கூட ஒரு ஆள் வர்ற மாதிரி அதை ஒரு போலி பிம்பமாவும் மாற்றினோம். போலீசார குழப்பி விடுறதுக்காண்டி என் தங்கையோட ரத்த துளிகள் பக்கத்துல கூர்க்காவோட ரத்த துளிகளை கொஞ்சம் சிந்தினோம். அதுக்கப்புறம் கூர்க்காவுக்கு பணத்தை கொடுத்து வேற ஊருக்கு அனுப்பி வச்சுட்டேன். இத உண்மையிலே நிரூபிக்க உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் செஞ்சது சட்டத்துக்கு வேணா தவறா இருக்கலாம், தர்மத்துக்கு சரிதான். நீங்க தர்மத்தின் பக்கம் தான் நான் நினைக்கிறேன். நான் நாளைக்கு சிங்கப்பூர் போறேன் அப்படின்னு தினேஷ் சொல்றான். தினேஷ் சொன்னதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் தர்மத்திற்கு தலை வணங்குவது போல தலையாட்டினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எனக்கு படிச்சதுல ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலதான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். உங்களுக்கும் இந்த கதை பிடிக்கும் நான் நம்புறேன். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.